Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் வீட்டை கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேங்க. அதாவது நான் ஒயிட் வாஷ் பண்ணிகிட்ருக்கேன் கொஞ்சமாக. அதாவது ஒயிட் வாஷ்னால் ஃபுல்லாக ஒயிட் வாஷ் இல்லை, அங்கங்கே கொஞ்சம் பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். எங்கெங்கே கரையெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பூசிகிட்ருக்கேன். அவ்வளோதான். பாருங்கள், இந்த இடத்துலலாம் பேந்து போயிருந்தது தண்ணி பட்டு. இது சிங்க்கு பக்கத்தில் தான். இங்கேயும் நான் கொஞ்சம் இது ஒயிட் வாஷ் பண்ணிகிட்ரு பண்ணிட்டேன் பாருங்கள். கொஞ்சம் நீட்டாக இருக்குது. இப்படி நம்ம அடிக்கடி பண்ணணும்னு. ஆனால் ரொம்ப ரெண்டு வருஷமாக நான் பண்ணலைங்க. பத்து வருஷம் ஆயிடுச்சு இந்த வீடு கட்டி. அதுக்கப்புறம் இன்னும் ஒயிட் வாஷ் பண்ணலை. அப்பப்போ இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் மாதிரி தான் பண்ணிக்குவேன் நான் வீட்டில். ரெண்டு வருஷமாக பண்ணாமல் விட்டுட்டேன். இது பாருங்கள், பாத்ரூம் சைடு இந்த பக்கமும் இந்த பக்கமும் பாருங்கள், எல்லாம் பேந்து இருந்துச்சு. அந்த சுண்ணாம்பு எல்லாம் பேந்துக்கு கிடந்தது. அதை நான் அதையும் கொஞ்சம் நான் அப்படியே ஒயிட் வாஷ் பண்ணிட்டேன். அங்கங்கே இருக்குது, அங்கெல்லாமே நான் பண்ணிடுவேன். இப்போ பாருங்கள், இந்த சுவிட்ச் போர்டு கிட்ட பக்கத்துலலாம் கருப்பாக இருந்துடும். ரொம்ப நாள் கைப்பட்டு பட்டு கருப்பாக இருக்கும். அதெல்லாம் கூட நான் ஒயிட் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துலலாம் கொஞ்சம் கரை இருந்ததுங்க, அதையும் நான் பண்ணிட்டேன். அதுக்கு ஃபுல்லாக நான் என்னால் காட்ட முடியல, அதனால் நான் நான் பண்ணதை சொல்லிட்டேன் பாருங்கள். எல்லாமே இன்னும் பாத்திரம் கூட விளக்கவே இல்லை, எல்லாம் எடுத்து சிங்கில் போட்டு வச்சுருக்கேன். இது ஒயிட் சிமெண்ட்டுங்க. கொஞ்சம் ஒயிட் சிமெண்ட்டை கலந்து அந்த ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அந்த இடத்துலலாம் பூசி விட்டேன். பேர்ந்த இடத்துலலாம் பூசி விட்டேன். கொஞ்சம் நான் கொஞ்சம் நீட் பண்ணியிருக்கேங்க, அவ்வளோதான். ரொம்பலாம் நீட் பண்ண முடியல என்னால். ரெண்டு வருஷமாக பண்ணாமல் இருந்தேன். அது ஒரு காரணத்துக்காக தாங்க. எங்கள் பையன் இறந்து போயிட்டான். அதனால் நான் பெரிய பையன், அதனால் ரொம்ப கவலையில் இருந்தேன். எந்த வேலையும் செய்ய மாட்டேன். சமைச்சிட்டு அப்படியே போய் படுத்துக்குவாங்க, அவ்வளோதான். பாருங்கள், இந்த டேபிளை வந்து டைனிங் டேபிள், அதை வந்து டிவிக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம். இது ஒரு பெட்ரூம், அது ஒரு பெட்ரூமுங்க. அவ்வளோதாங்க. இந்த பெட்ரூம் பக்கத்தில் கூட கொஞ்சம் அப்படி ஒயிட் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்ற இட இடம் தாங்க இது. இதை பாருங்கள், எல்லாம் தண்ணியெல்லாம் பக்கத்தில் வச்சுருக்கேன். இது வந்து டேப்லெட்ஸு, சித்த வைத்திய பொடிகள் எல்லாமே இங்கே இந்த டேபிளில் வச்சுக்குவார். இதில் தான் சாப்பிடுவார். அவ்வளோதாங்க. இன்றைக்கி இன்னும் நிறைய வேலை இருக்குதுங்க பெண்டிங். இருந்தாலும் நான் இதை இங்கே வந்து ஸ்லாப்பு இந்த இடத்துல வந்து பொம்மையெல்லாம் வச்சு ஒரு டே இது பண்ணணும்னு நினச்சிருந்தேங்க. அதெல்லாம் முடியல என்னால். நான் கவலையில் இருந்ததுனால இதை வந்து அப்படியே விட்டுட்டேன். நான் நானும் விட்டுட்டேன், எதுவுமே சொ பண்ணலை. இங்கேயும் எண்ணெயெல்லாம் சிந்தி கிடக்குதுன்னு எல்லாம் இந்த இடத்தையே தொடச்சிட்டேங்க. இந்த மிரரையும் நான் ஒரு லிக்விட் போட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன்.
பிறகு ஒரு சோபா இருந்ததுங்க. அது பத்து வருஷத்துக்கு முந்தி வாங்கினது. அதெல்லாம் ரொம்ப ஹீட்டாக ஹீட்டாகிடுச்சு. அதை உட்காந்தாவே ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதனால் அது கொஞ்சம் டேமேஜ் ஆனோடனே யாருக்கோ கொடுத்துட்டோம் நாங்கள். திரும்பி ஒரு பொடகாலியில் இருக்குதுங்க இன்னொன்று சோபாவும். அதில் உட்காரவே கூடாது, இனிமேல் வுட்டில் வாங்கி உட்காந்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே யோசனை பண்ணிகிட்ருக்குறோம். மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. நான் வீடு டூர் கிடையாது இது, சும்மா என் வேலை என்னன்னு சொல்கிறதுக்காகத்தான். அதாவது இது ஹோம் டூர் கிடையாதுங்க. இன்னும் நீட்டே பண்ணலை வீடு, நான் சரியாக நீட் பண்ணலை. இது ஒரு பெட்ரூம் தாங்க. நிறைய நீட் பண்ண வேண்டியதாக இருக்குதுங்க. நான் உங்களுக்கு கொஞ்சமாக காட்டியிருக்கிறேன். ஃபுல்லாக நீட் பண்ணிட்டு தான் காட்டணும். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.